பேய் பள்ளி, இது ஒரு அமானுஷ்ய கதை. சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட அந்த அமானுஷ்ய பள்ளி இன்றும் அவ்விடத்தில் வசிக்கும் மக்களுக்கு ஒரு சவாலாக அமைந்துள்ளது. பரம்பரை பரம்பரையாக பல மந்திரவாதிகள் அந்த பேயை கட்டுக்கட்ட முயன்றும் அந்த பேய் அடங்காமல் பலரின் உயிரை காவு வாங்கியிருப்பது மறுக்கப்படாத உண்மை. அப்போ இந்த பள்ளியை உடச்சி கட்டிட்டா என்றான் நகுலன். அதை உடச்சி கட்ட வந்த எவனுமே உசுரோட தப்பிச்சு போனதில்லைன்னு அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காங்கடா என்றாள் அஸ்வினி. அப்போ இந்த பள்ளிக்கூடத்தை பயன்படுத்தவே முடியாதா என்றான் அர்ஜுன். பண்டிங்க வாழ்கிற கொட்டாயா வேணா பாய்விக்கலாம், பாரு அதுங்க தான் அதில் வாழுதுங்க, மனுஷ பையன் ஒருத்தன் அண்டை விட மாட்டுது என்றாள் மைதிலி. அந்த 4 நண்பர்களும் அப்பள்ளியின் வாசலில் நின்று கொண்டு அப்பள்ளியை பற்றி பேசிக்கொண்டிருந்தனர். நாம் இங்கே வந்த வேலையை முடிக்கணும், இங்கே பேய் இல்லைங்கிறத நிரூபிக்கணும் என்றான் முகிலன். நம்ம பேய் வேட்டை தொகுப்பு தொலைக்காட்சியில் நல்லா ஒளிபரப்பாகுதில்ல, இந்த பள்ளி நமக்கு நிச்சயமாக லாபத்தை தேடித்தரும் என்றாள் சிவானி. இவர்கள் அறுவரும் பள்ளியின் வெளியே நின்று பேசிக்கொண்டிருந்த போது அங்கே ஒரு ஆந்தை அவர்களின் அருகே இருந்த மரத்தில் வந்தமர்ந்து அவர்களை வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. ஆ! முகிலன் கத்தினான். இப்போ எதுக்கு கத்துற? மைதிலி கேட்டாள். இல்லை, அதுவா, அது ஒரு கெட்ட கனவுடி. அப்படி என்ன கனவு? அந்த பள்ளிக்கு நாம் போகிறப்போ ஒரு ஆந்தை நம்மளை வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு தெரியுமா? அட தூ, உனக்கு நல்ல கனவே வராதா? எப்பா பாரு எங்கே போனாலும் நேரத்தில் தான் அபசகுணமாக பேசுகிற என்று தன் காதலனான முகிலனை திட்டி தீர்த்தாள் மைதிலி. சரி, எல்லாம் எடுத்து வச்சாச்சுல்ல, இன்னைக்கு ராத்திரி அந்த காடார ஊரில் இருக்கிற கான்வென்ட் பள்ளிக்கு போய் அங்கே என்னதான் நடக்குதுன்னு நாம் தெரிஞ்சுக்கணும் என்றான் அர்ஜுன். 6 நண்பர்களும் தங்கள் மூட்டை முடிச்சுகளை எடுத்துக்கொண்டு காடாரா ஊருக்கு பயணிக்க தயாராகினர். அடர்ந்த இருண்ட வனத்திற்கு எதிரே ஒரு சிற்றூர் இருந்தது. பார்ப்பதற்கே அச்சுறுத்தும் வகையில் மிகவும் பயங்கரமாக இருந்தது அவ்வூரின் வெளித்தோற்றம். அவ்வூரின் நுழைவாயிலை காட்டு மரங்கள் முழுவதுமாக மறைத்து வைத்திருந்தன. அவ்வூருக்கு செல்லும் பாதையோ மிகவும் வளைவு நெளிவுமாக ஒரு மலையைச் சுற்றி செல்லும் வண்ணம் இருந்தது. அம்மலையின் உச்சியிலிருந்து எட்டி பார்த்தால்தான் அந்த ஊர் எவ்வளவு ஆபத்து நிறைந்தது என்பதை அறிய முடியும். ஆனால் அவ்வாறு செய்ய வாய்ப்பே இல்லை. காரணம், அவ்வாறு எட்டி பார்ப்பதற்கு முதலில் மனதைரியம் வேண்டும். அந்த ஊர் மக்கள் சொல்லியிருக்காங்க, பல பேர் பல இடத்துல மன அழுத்தத்தால் தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னு. அப்புறம் இந்த மலைக்கு உச்சியில் போனால் அந்த ஊர் வந்துடும் என்றாள் மைதிலி. பாதை ரொம்ப பயங்கரமாக இருக்குது, கொஞ்சம் தப்புனா ஒரு எலும்பு கூட மிஞ்சாது போல இருக்கே என்றான் அர்ஜுன். அந்த ஊருக்கு செல்லும் பாதை மிகவும் இருள் சூழ்ந்து காணப்பட்டது. கல்லும் முள்ளுமாக இருந்ததால் காரினில் சரியான வேகத்தில் செல்ல இயலாமல் போனது. அவர்கள் சென்று கொண்டிருந்த வழியில் திடீரென்று யாரோ ஒரு வயசான பெண்மணி வழிமறித்து கொண்டு உதவி கோரினார்.
காரை ஓட்டிய நகுலனோ அந்த மூதாட்டியை கண்டும் காணாதது போல் வாகனத்தை வேகமாக செலுத்தினான். ஏய் நில்லு நகுலன் என்றாள் சிவானி. கொஞ்சம் அமைதியாயிரு நகுலன் சொன்னான். மற்றவர் நால்வரும் அமைதி காத்தனர். நகுலன் அம்மூதாட்டியை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து அவ்வாகனத்தை செலுத்தினான். சற்று தூரத்தில் மீண்டும் அதே பெண்மணி வழிமறித்தாள். அட இது என்று அஸ்வினி முடிப்பதற்குள் ஷூ என்று அவள் வாயை அடைத்தான் நகுலன். காண்டா தாண்டுனா இவ்வளோ பெரிய மலை உச்சிக்கு போகணுமா என்று சலித்து கொண்டான் முகிலன். அவர்கள் உரையாடி கொண்டிருக்கும் போதே திடீரென்று ஒரு உடலில்லா தலை அவர்களின் காரின் சரிசமமான வேகத்தில் பறந்து வந்து கொண்டிருந்தது. அஸ்வினி கண்ணை மூடிக்கொண்டாள். மைதிலியோ ஆரம்பமா அமர்க்கலமா இருக்கே என்று முனகினாள். நகுலனோ தன் இடதுபுறத்தில் பறந்து வந்து கொண்டிருந்த உடலில்லா தலையை கவனிக்காதது போல் வாகனத்தை செலுத்தினான். அந்த உடலில்லா முண்டம் அவர்களையே பின்தொடர்ந்தது. கொடூர தோற்றத்துடன் அச்சுறுத்தும் வகையில் இருந்தது. அவர்கள் செல்லும் வழியில் ஒரு கோவிலை கண்டனர். அது பார்ப்பதற்கு காளியம்மன் ஆலயம் போல் இருந்தது. நகுலன் வாகனத்தை கோவிலை நோக்கி செலுத்தினான். அந்த கோவிலை கடந்த அந்த நொடியே அந்த உடல் இல்லா தலையும் மாயமாய் மறைந்தது. நீ உன்னை கவனிச்சியா? அந்த வயசான பாட்டிய ஏன் தெரியுமா நான் காரில் ஏற்றலை? அவங்களுக்கு ரெண்டு காலுமே இல்லை. இதில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா அவங்க மனுஷன் இல்லை, அவங்க ஆசாமி என்றான் நகுலன். அப்படின்னா நம்ம பார்த்தது பேயா என்றாள் சிவானி. ஆமா சிவானி என்றான் முகிலன். அனைவரும் அதிர்ச்சிக்குள்ளாகினர். ஊருக்குள் நுழைவதற்கு முன்பே இவ்வளவு தடங்களா என்று எண்ணிய வண்ணம் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டே அவ்வூரை சென்றடைந்தனர். அவ்வூருக்குள் நுழைந்தவுடனே அவ்வூர் தலைவர் சின்னையா அறுவரையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். வாங்க வாங்க, உங்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் எங்கள் ஊர் மர்மமாக வருதுன்னா அது மிகப்பெரிய விஷயம்தானே என்றார். பேய் மேலெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுங்க ஐயா, அதை நிரூபிக்கத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் என்று நகுலன் தன்னை தைரியசாலி போல் காட்டிக்கொண்டான். அடப்பாவி, இவன்தான் முதல்ல பேய் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இப்போ பேச்ச மாற்றி பேசுகிறான் பாத்தியா என்றாள் அஸ்வினி. <laughs> அப்படியா சொல்கிறீங்க? ஆனால் இந்த பள்ளி நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ரத்தக்காவு வாங்காமல் ஆள விடாது. அதனால அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 100 தடவை யோசிங்க. பார்க்க வாலிப பசங்க மாதிரி இருக்கீங்க, பார்த்து என்று கூறிய வண்ணம் அவர்களை வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார் அவர். சரி, இந்த பள்ளியை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன் என்றான் முகிலன். இந்த பள்ளியை பற்றி சொல்ல என்ன இருக்கு? எந்த மந்திரவாதியை கூப்பிட்டாலும் கம்பியை நீட்டிட்டு கிளம்புறானுங்க என்றார் சின்னையா.
அப்படி என்னதாங்க நடக்குது என்றாள் சிவானி. இந்த பள்ளி பெயர் செயின்ட் கான்வென்ட். இந்த ஊரோட பிரசித்தி பெற்ற தேவாலயத்தோட பராமரிக்கப்பட்ட ஒரு புகழ்பெற்ற பள்ளி. பள்ளியை கட்டும்போது எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பள்ளி முன்னாடி இருக்கிற 3 முச்சந்தியில் ஒவ்வொரு நாளும் பலர் பலியாக ஆரம்பிச்சிட்டாங்க என்றார் சின்னையா. இது மட்டும்னா அதுக்கு சாலையில் தானே பிரச்சனை என்றாள் மைதிலி. இல்லை இல்லை, சாலை மட்டும் இல்லை, பள்ளியே பிரச்சனை தான். அங்கே படிக்கிற பசங்களுக்கு பேய் பிடிக்கிறதும் பேயின்னு கத்திக்கிட்டு ஓடுறதும் பேயை பார்த்ததா சொல்கிறதும் வழக்கமாக வச்சுருந்தாங்க. அதனால் நாங்களும் பல மந்திரவாதிகளை கூப்பிட்டு அந்த பேயை கட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணோம். ஆனால் எல்லாம் விழலுக்கு இழைத்த நீர் தான் என்றாள் அஸ்வினி. அதோட கைவிடப்பட்ட பள்ளி தான் அது. ஏதோ பேய் இருக்கிறதா எல்லோரும் சொன்னாங்க. அதான் ஒரு முடிவுக்கு வந்தோம். பள்ளியை மூடிட்டோம். அதுக்கு பிறகு நிறைய பேர் பள்ளியை பார்க்க வந்தாங்க. ஆனால் யாராலையும் அந்த பள்ளியை திரும்ப திறக்க முடியல. எல்லாம் வீண்தான் என்றார் சின்னையா. அதான் நாங்கள் வந்துட்டோம்ல, இனிமே அந்த பேயை நாங்கள் ஒரு கை பார்க்குறோம். பேயாவது பிசாசாவது, இனி நாங்களா அதுவான்னு பார்த்துட்றோம் என்றான் அர்ஜுன். என்னவா இருந்தாலும் பார்த்து பண்ணுங்கப்பா, விபரீதமாயிரப்போகுது என்று கூறிவிட்டு சின்னையா பள்ளியின் சாவியை அர்ஜுனிடம் ஒப்படைத்தார். அவ்விருவரும் தத்தம் அறைகளுக்கு சென்று அவ்விருவரின் உறக்கத்தை முடித்துவிட்டு மறுநாள் பேய் பள்ளிக்கு செல்ல ஆயத்தமாகினர். அவர்கள் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சின்னையாவிடம் விடைபெற்றனர். காலை சிற்றுண்டியை உண்ண அருகில் உள்ள ஓட்டலுக்கு சென்றனர். அங்கே ஒரு சிலர் அப்பள்ளியை பற்றி கிசுகிசுத்துக் கொண்டிருந்தது அவர்கள் காதில் விழுந்தது. இந்த பள்ளியை பேசாமல் இடித்து தள்ளிட வேண்டியதுதானே, ஊரோரம் புளிய மரம்ன்றது மாதிரி ஊரோரம் பேய் பள்ளி, அங்கே போகிறவன் எல்லாம் ஏதாவது ஒரு அமானுஷ்யத்தை பார்த்ததா சொல்கிறானுங்க. இந்த ஊர் வர வர பேய் பிசாசு ஊராக மாறிடுச்சு, மனுஷனுங்களுக்கு மரியாதையே இல்லை என்று தனியே புலம்பிக் கொண்டிருந்தான். இதையெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்த அறுவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். ஊர் தலைவர் நமக்கு எந்த ஒரு தெளிவான தகவலையும் வழங்கலை. ஒருவேளை நாம் தொலைக்காட்சிக்காக இங்கே வர்றது பிடிக்காம இருக்கலாம். நாம் ஏன் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இதை பற்றி கேட்கக்கூடாது என்றான் முகிலன். நீ சொல்கிறதும் சரிதான், வா கேட்டு தான் பார்ப்போம் என்றாள் சிவானி. நான் அவங்களுக்கு முழு கதையை சொல்லலை என்றார் சின்னையா. அதுங்க வாலிப பசங்க, காசு தேடுறதுக்காக இந்த பள்ளியை பார்க்க வந்திருக்குதுங்க. அதுங்க கிட்ட இதெல்லாம் சொன்னால் புரியாதுல்லதா. அதுங்க பேயே இல்லைன்னு சொல்லுதுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல? ஏங்க என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? ஒரு வார்த்தை அந்த ரகசியத்தை சொல்லியிருக்கலாம்ல என்றாள் லதா. இல்லை வேணாம் என்ற சின்னையா சொல்லி முடிப்பதற்குள் திடீரென்று அவருக்கு நெஞ்சுவலி வந்தது. ஐயோ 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 லதா, என்னை காப்பாற்று, என் இதயத்தை யாரோ பிடுங்கி எடுக்கிற மாதிரி இருக்கு, காப்பாற்று லதா என்று கத்திய வண்ணம் தன் நெஞ்சை பிடித்து கொண்டு அவர் அமர்ந்த நாற்காலியிலேயே சரிந்து விழுந்தார் சின்னையா.
லதா தன் கணவனின் மூச்சை பரிசோதித்தாள். ஆனால் துரதிருஷ்டவசமாக சின்னையாவின் உயிர் அவன் உடலை விட்டு பிரிந்திருந்தது. லதா கத்தி கூச்சலிட்டாள். சின்னையாவின் கையில் ஏதோ ஒரு சிவப்பு அடையாளம் இருப்பதை அவள் கண்டாள். அதில் என் வழிக்கு நீ வராத என்று குருதியால் எழுதப்பட்டிருந்தது. மைதிலி, அஸ்வினி மற்றும் முகிலன் மீண்டும் சின்னையாவை சந்திக்க எண்ணினர். சின்னையாவின் கதையை கேட்பதற்கு சந்தேகமாக இருந்தது. எதுக்கும் ஒரு தடவை நாம் போய் திரும்பி அவரை பார்ப்போம். எனக்கு என்னமோ சின்னையா சொன்ன கதை மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை என்றாள் சிவானி. ஆமாம் ஆமாம், அவருக்கு நம்ம மேலே சந்தேகம் வர்ற மாதிரி பேசுகிறாரு. எதுக்கும் நம்ம வந்த நோக்கத்தை அவர்கிட்ட தெளிவாக சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஒருவேளை அவர் நமக்கு உதவி செய்யலாம்ல என்றாள் சிவானி. இங்கே பாரு அர்ஜுன், நாம் எவ்வளவு கேட்டாலும் அவர் சொல்ல போகிறதில்ல. நாம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேய் இந்த பள்ளியில் இல்லை என்பதை நிரூபிக்கத்தான் இங்கே வந்திருக்கோம். அதில் அவருக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லைன்னு எனக்கு தோணுது. அவர்கிட்ட பேசி நேரத்தை வீணாக்கிறத விட நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் என்று அர்ஜுன் கூறினான். இல்லை அர்ஜுன், நாம் இங்கே 6 பேராக இருக்கோம். 3 பேர் சின்னையாவை பார்த்து நடந்ததை சொல்லி விசாரிப்போம். இன்னும் 3 பேர் நமக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு பள்ளிக்கு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணலாம். அந்த பள்ளியை போய் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த பள்ளியை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சாகணும். அது சின்னையா கிட்ட மட்டும்தான் கேட்க முடியும்னு நினைக்கிறேன் என்றாள் மைதிலி. அப்படின்னா சரி, மைதிலி, முகிலன் அப்புறம் அஸ்வினி, நீங்கள் 3 பேரும் சின்னையாவை பார்த்து பேசுங்க. நான், அர்ஜுன் அப்புறம் சிவானி இங்கேயே இருக்கோம். பள்ளிக்கு போகிறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் 3 பேரும் முடிஞ்ச அளவு எல்லா தகவல்களையும் சேகரிச்சுட்டு வாங்க என்றான் நகுலன். நகுலன் வேலைகளை பிரித்தபடி மைதிலி, முகிலன் மற்றும் அஸ்வினி சின்னையாவை காண ஊருக்கு சென்றனர். அர்ஜுன், நகுலன் மற்றும் சிவானி பேய் பள்ளி செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பித்தனர். சில நிமிடங்கள் கால்நடையாக நடந்து சென்ற அவர்கள் மூவரும் இறுதியில் சின்னையாவின் வீட்டை சென்று அடைந்தனர். என்ன அஸ்வினி, வீட்டில் இவ்வளோ கூட்டமாக இருக்கு என்றாள் மைதிலி. அதான் எனக்கு ஒன்றும் புரியல மைதிலி, நம்ம போய் பார்ப்போம் வா என்றான் சிவானி. ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அவரு நல்லா தானே இருந்தாரு என்றான் முகிலன். அவர்கள் மூவரும் வீட்டைச் சுற்றி நின்று கொண்டிருந்த சிலரிடம் நடந்ததை பற்றி விசாரித்தனர். ஐயா, என்னாச்சு, ஏன் எல்லாரும் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க என்றான் முகிலன். அதுவா, நம்ம ஊர் தலைவர் சின்னையா இல்லை, அவரு திடீர்னு நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு அப்படியே இறந்து போயிட்டாராம், ஊர் மக்களில் ஒருவனான ரகு சொன்னான். என்னது, நெஞ்சு வலியா என்று அதிர்ந்தான் முகிலன். ஆனா நேத்து வரைக்கும் அவர் பார்க்க நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு என்னாச்சு என்று ஒன்றும் புரியாமல் கேட்டாள் மைதிலி. எனக்கு ஒன்றும் தெரியல, அவங்க மனைவி கிட்ட கேட்டா அவர் நேற்று கடைசியாக பேசின விஷயம் பேய்ப்பள்ளி பற்றி பேசினாராம். அவங்க எவ்வளவோ சொல்லியும் அவர் கேட்காம அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கிறதா சொன்னாங்க என்றார் ரகு.
பேய் பள்ளியை பற்றி பேசி இது நடந்திருக்குமா? இதெல்லாம் மூட நம்பிக்கையெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க பசங்களா, இந்த பேய் பள்ளி விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசாதீங்க. இப்படி உள்ள யார்கிட்டையும் பேசாதீங்க. இதுக்கப்புறம் இதை பற்றி நீங்கள் ஒவ்வொன்றா பேசிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களை அவங்க திட்டியே தீர்த்துருவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஊருக்கு ஒரு விதிமுறை இருக்குது. யாரெல்லாம் பேய் பள்ளியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் ஊரை விட்டு துரத்திடுவாங்க. அதனால் பார்த்து பேசுங்க. என்னங்க சொல்கிறீங்க? பேயை பற்றி பேசுனா கூட குத்தமா என்று மைதிலி வினவியதும் ரகு கண்டுகொள்ளாதது போல் அவ்விடத்தை விட்டகன்றான். இங்கே உள்ள மனுஷங்க ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிறாங்கல்ல. இங்கே நடக்கிற சம்பவத்துக்குள்ள அந்த மூடப்பட்ட பள்ளியை காரணம் காட்டுறாங்க. ரொம்ப மூட நம்பிக்கையாக இருக்குது என்று மைதிலி கூறினாள். சரி விடு, நம்ம இறுதி மரியாதை செஞ்சுட்டு கிளம்போம் என்றான் முகிலன். அம்மூவரும் வீட்டிற்குள் நுழைந்ததும் ஊர் தலைவரான சின்னையாவின் மனைவிக்கு ஆறுதல் கூற முனைந்தனர். அவர்களை கண்டு ஆத்திரமுற்ற சின்னையாவின் மனைவியோ அவர்களை கண்டு கடும் கோபத்துக்குள்ளானாள். உங்கள் நிகழ்ச்சியை நடத்த என் புருஷன்தான் கிடச்சானா? அந்த பேய் பள்ளியை பற்றி பேசாதீங்க, நீங்கள் யாரும் உங்ககிட்ட சொல்லலையா? இங்கே வந்து பேசாதீங்க. ஆனால் நீங்கள் எல்லாம் அவரை வற்புறுத்தி கேட்டு அவர் அந்த விஷயத்தை பற்றி பேசினதுனால தான் இவ்வளோ நடந்திருக்கு. எல்லாம் என் வீட்டை விட்டு வெளியே போங்க, எல்லாரும் போங்க, நீ என் மூஞ்சில் முழிக்காதீங்க என்று திட்டி தீர்த்தாள். அஸ்வினி அவரை சமாதானப்படுத்த முயன்றும் அவர் அதை கேட்டபாடில்லை. இதற்கு மேல் இங்கிருந்தால் அவமானம்தான் மிஞ்சும் என்று எண்ணியவர்கள் அவ்விடத்தை விட்டு புறப்பட்டனர். வந்ததுக்கு நல்ல பரிசு என்றான் முகிலன். உன் கூட வந்தன்ல அதான் என்றாள் மைதிலி. ஐயோ, இந்த காதலர்கள் சண்டைக்குள்ள நான் வரல என்றாள் அஸ்வினி. முகிலன் தன் தொலைபேசியை எடுத்து நகுலனிடம் நடந்தவற்றை கூறி முடித்தான். டேய், என்னடா சொல்ற? உண்மையாவா? நீ அவரோட இறுதிச் சடங்குக்கு நிச்சயமா சுடுகாட்டுக்கு போற, நானும் உன் கூட வரேன் என்றான் நகுலன். சரி, நீ வந்தனா ஒன்னாவே போலாம் என்றான் முகிலன். மின்னல் வேகத்தின் நகுலன் அர்ஜுனிடம் அவ்விடம் வந்து சேர்ந்தான். மைதிலியையும் அஸ்வினியையும் சிவானிக்கு துணையாக அனுப்பி வைத்தான். அர்ஜுன், முகிலன் மற்றும் நகுலன் ஊர் மக்களுடன் சேர்ந்து சுடுகாட்டை சென்றடைந்தனர். அங்கே சின்னையாவுக்கு இறுதி சடங்கு செய்யப்பட்டது. இறுதி சடங்கு செய்து கொண்டிருந்த நேரத்தில் எங்கிருந்தோ நாய் ஊளையிடும் சத்தம் கேட்டது. அனைவரும் சற்று அஞ்சினர். நகுலனோ மனதில், பேய் இல்லைன்னு யார் சொன்னா? பேய் இருக்கு, ஏதோ வேலைக்காக போலியா நடிக்க வேண்டியதா இருக்கு. இந்த தடவை இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா பேய்க்கு இரையாயிடுவோம் போலையே என்று மனதிற்குள் முனகினான். அர்ஜுனோ சின்னையாவின் சடலத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தான். என்னடா அப்படி பார்க்குற? சுடுகாட்டுக்கு வந்திருக்கோம், ஒரு வீடியோ செஞ்சு நம்ம தொலைக்காட்சிக்கு அனுப்போம் என்றான் முகிலன். ஏண்டா அறிவு இருக்காடா உனக்கு? இதெல்லாமா வீடியோ எடுக்கிற இடமா என்று அர்ஜுன் முகிலனை கடிந்து கொண்டான். அப்போ பரவாயில்ல, நான் போய் எடுக்கிறேன் என்றான் முகிலன். வெகு நேரமாய் சடலத்தை உற்று நோக்கிய அர்ஜுன் சின்னையாவின் கழுத்தோரத்தில் ஒரு கீறலை கண்டான். அது கண்ணாடியை வைத்து கிழிக்கப்பட்டது போல் இருந்தது. நகுல், அங்க பாத்தியா?
அவரு கழுத்து பக்கம் ஏதோ கிழிச்ச தடயம் மாதிரி இருக்கு என்றான் அர்ஜுன். அட ஆமா, நம்ம போய் கேட்டு பார்ப்போம் வா என்றான் நகுல். இருவரும் சின்னையாவின் மனைவி மாலதியிடம் அத்தடயத்தை பரிசோதிக்க அனுமதி கோரினர். ஆனால் மாலதியோ அவர்களுக்கு அனுமதி தர மறுத்தாள். அந்த மனுஷன் இறந்துட்டார், அப்ப கூட விடமாட்டீங்க போல என்று முகத்தை சுளித்தாள். ஏமாற்றம் அடைந்த இருவரும் செய்வதறியாது விழித்தனர். தங்களுக்கு கிடைக்காத ஒத்துழைப்பை எண்ணி வருந்தினர். வணக்கம் நேயர்களே, நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தங்கா சுடுகாட்டில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக சுடுகாட்டில் பேய் இருக்குன்னா நம்பினவங்களுக்கு இங்கே பேயே இல்லைன்னு இந்த அரை மணி நேர காணொலி மூலமாக நிரூபிக்க போகிறோம் என்று கூறி தன் கை தொலைபேசியை ஒரு கல்லறையின் முன்பு சாய்த்து வைத்தான். முகிலன் ஒரு கல்லறையின் அருகே இருந்த மண்ணை கையில் எடுத்தான். அதை தன் புத்தக பைக்குள் வைத்திருந்த நெகிழி பைக்குள் வைத்து கட்டினான். இது ராமசாமி கல்லறையோட மண்ணு, இப்போ என் புத்தக பையில இருக்கு. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், அதை இன்னைக்கு நீங்களும் பார்க்க போறீங்க என்று கூறி முடிப்பதற்குள் ஏதோ ஒரு நிழல் மின்னல் வேகத்தில் அவனை தாண்டி சென்றது. முகிலன் குழப்பத்திற்குள்ளானான். யாரு என் முன்னாடி போனது? வெளியே வாங்க. நகுல், அர்ஜுன், உங்க வேலைன்னு எனக்கு நல்லா தெரியும், பேசாம வெளியே வந்துருங்க என்று தைரியத்துடன் கத்தினான். ஆனால் அவனுக்கு பதில் ஏதும் கிடைக்கவில்லை. மீண்டும் திரும்பி பேயாவது பிசாசாவது என்று நக்கலாக பேசிய வண்ணம் மீண்டும் தன் காணொலியை திறந்தான். மீண்டும் அவன் பின்னால் அந்த நிழல் மின்னல் வேகத்தில் ஓடியது. இம்முறை முகிலன் அது தன் நண்பர்கள் இல்லை என்பதை உணர்ந்தான். ஒரு விதமான அச்சம் அவனை தொற்றிக் கொண்டது. ஒருவேளை இது பேயா இருக்குமோ? சேச்சே, இல்லை இல்லை, அதெல்லாம் மூட நம்பிக்கை தான், ஒன்றும் இல்லை என்று தன் கை தொலைபேசியை மீண்டும் எடுத்து தான் பதிவு செய்திருந்த காணொலியை பார்த்தான். அக்காணொலியில் ஒரு மர்மமான சம்பவம் பதிவாகியிருந்தது. முகிலன் கல்லறையின் அருகே இருந்த மண்ணை எடுத்து தன் பைக்குள் போட்டுக்கொண்டிருந்த போது அங்கே ஒரு ஆண் உருவம் கோபத்துடன் அவன் பின்னால் நின்று கொண்டிருந்தது. ஒரு கண் கொடூரமாக நோண்டப்பட்டு கிழிந்த ஆடையுடன் தலை முழுவதும் காயங்களுடன் முகிலனின் அருகே நின்று அவனை பார்த்து கொண்டிருந்தது. முகிலன் அதிர்ச்சிக்குள்ளானான். ஆ ஆ என்று கத்திய வண்ணம் வேகமாக ஓடியவன் காலிடறி கீழே விழுந்தான். யாரே யாரே யார் என்னை தள்ளிவிட்டது என்று கூறிக்கொண்டு எழுந்தவன் அவன் கீழே விழ காரணமாய் இருந்த பொருளை பார்த்தான். ஆனால் அங்கு எதுவுமே இல்லை. மாறாக அங்கே ஒரு பழங்காலத்து கடிகாரம் விழுந்து கிடந்தது. இது யாரோடது? இது நம்ம எடுக்கக்கூடாது. இது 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 கண்டிப்பாக இங்கே இறந்தவங்களோடையா தான் இருக்கும். நகுல், அர்ஜுன், என்னை காப்பாற்றுங்க. யாரோ என் காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குடா. டேய், தயவு செஞ்சு வந்து என்னை காப்பாற்றுங்கடா டேய் என்று உதவிக்கு மன்றாடினான். ஆனால் உதவிக்கு எவருமே வரவில்லை. முகிலனின் காலை ஏதோ ஒரு சக்தி வாய்ந்த அமானுஷ்ய சக்தி தரையோடு பின்னோக்கி இழுத்துச் சென்று கொண்டிருந்தது. அவனோ தன் புத்தகப் பையில் உள்ள கல்லறை மண்தான் இதற்கு காரணம் என்றெண்ணி வேகமாக புத்தகப் பையை இழுத்தான். முகிலன் புத்தகப் பையை வேகமாக இழுக்க முற்பட்ட போது ஆனால் அவனால் அதை தகுந்த நேரத்தில் எடுக்க இயலாமல் போனது. முகில், முகில், எங்க இருக்க, வா போலாம் என்று நகுலன் முகிலனை அழைத்தான். ஆனால் முகிலனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. நகுலனும் அர்ஜுனும் முகிலனை தேட ஆரம்பித்தனர். இவனை நம்ம கூட இருக்க சொன்னா தேவையில்லாத வேலை எதுக்கு பார்க்கறான் என்று அர்ஜுன் நகுலனிடம் கூறினான். ஏதாவது ஒன்றில் மாட்டிக்கிட்டு நம்ம உயிரை எடுக்கிறதே அவனுக்கு வேலையா போச்சு. சே என்றான் நகுலன். வா, முதல்ல அவனை தேடுவோம் என்று கூறியவன் அர்ஜுனுடன் சேர்ந்து முகிலனை தேட ஆரம்பித்தான். இருவரும் மயானத்தின் அனைத்து மூலைகளிலும் முகிலனை தேடினர். ஆனால் அவன் கிடைத்தபாடில்லை. அர்ஜுனும் நகுலனும் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். முகிலன் தங்களை விட்டு எங்கு சென்றிருப்பான் என்று சிந்தித்தனர். நம்மளை தனியா விட்டுட்டு போயிட்டானோ என்றான் அர்ஜுன். அப்படியெல்லாம் இருக்காது. முகிலனை பற்றி உனக்கு தெரியாதா? அவன் நம்மளை விட்டு போகிற ஆளெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவன் ஏதோ ஆபத்தில் இருக்கான்னு நினைக்கிறேன் என்றான் முகிலன். அர்ஜுனும் நகுலும் தங்களின் பெண் நண்பர்களை அழைத்து நடந்தவற்றை கூறினர். முகிலன் கிடைக்கும் வரை அவர்கள் தங்கும் விடுதிக்கு வருவதாக இல்லை என்றும் கூறினர். மறுபுறம் மைதிலியோ தன் காதலன் முகிலன் காணாமல் போனதை எண்ணி மனம் வருந்தினாள். தானும் அவனை தேடப்போவதாகவும் அவளை அவ்விடத்திற்கு அழைத்துச் செல்லும்படியும் மன்றாடினாள். சும்மா இரு மைதிலி, முகிலன் வந்துருவான் என்று சிவானி மைதிலியை சமாதானம் செய்தாள். அர்ஜுனும் நகுலனும் முகிலன் காணாமல் போனதற்கான தடயத்தை தேடி அலைந்தனர். அவ்வாறே நகுலன் ராமசாமி என்ற பெயர் பொறிக்கப்பட்ட கல்லறையை கடக்கும்போது முகிலனின் கை தொலைபேசி அங்கே இருப்பதைக் கண்டான். அட, இது முகிலனோட கை தொலைபேசியாச்சே, அப்படின்னா முகிலன் இங்கே எங்கேயாவது தான் இருக்கணும் என்றான். பல மணி நேரம் முகிலனை தேடியவர்கள் ஓய்ந்து ஒரு புளியமரத்தடியில் அமர்ந்தனர். அவனை யாரோ தூக்கிட்டாங்கடா என்று கூறிய வண்ணம் அர்ஜுன் தன் கையை நிலத்தில் வைத்த அக்கணமே அவனின் கை நிலத்திற்குள் அமுங்கியது. ஐயோ, இது என்ன? இலையை போட்டு பள்ளத்தை நோண்டி வச்சிருக்காங்க. பணத்தை புதைக்கவா இல்லை வர்றவங்களை கொண்டு போடவா என்று அர்ஜுன் ஆவேசத்தில் கத்தினான். எதுக்கும் நாம் இந்த இலைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி பார்ப்போம். ஒருவேளை முகிலன் நம்மள மாதிரி ஏமாந்து கீழே விழுந்திருந்தா என்ன பண்ணுறது என்றான் நகுலன். அதுவும் சரிதான் என்றான் அர்ஜுன். இருவரும் அவ்விலைகளை அப்புறப்படுத்தினர். பள்ளத்தின் மீது படிந்திருந்த கிளைகளை நீக்கிக் கொண்டிருந்த போது ஒரு கை அந்த இலைகளுள் புதைந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அந்த கை கருப்பு நிற கடிகாரத்தை கட்டி கொண்டிருந்தது. ஆனால் அது முகிலனின் கையா என்பதில் அவர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டது. வேகமாக அந்த கையை பிடித்திழுத்தனர். ஆ, இது என்ன கை மட்டும் தனியாக வருது? யாரோட கை இது? உடம்பெல்லாம் காணும் என்று கத்திக்கொண்டு ஓடினான் அர்ஜுன். இது பார்க்க ஏதோ மனித புதைக்குழி மாதிரி இருக்கு, ஏதோ தப்பு நடக்குது போல என்று நகுலன் கூறிய வண்ணம் மீதியுள்ள இலைகளை தள்ளினான். டேய் வாடா, இங்கிருந்து போயிடலாம், எனக்கு பயமா இருக்குடா என்றான் அர்ஜுன். நாம பேயே இல்லைன்னு நிரூபிக்கிற தொலைக்காட்சி நிகழ்ச்சியோட தொகுப்பாளர், நாமளே இப்படி பயந்தா எல்லாரும் சிரிப்பாங்க என்று கூறிய வண்ணம் அந்த பள்ளத்தை இன்னும் ஆழமாக தோண்டி பார்த்தான். அங்கே ஏதோ ஒரு ஆணின் தலை புதைந்து கிடப்பதை நகுலன் கண்டான்.
இது இது என்ன என்றான் அர்ஜுன். இருவரும் அந்த தலையைச் சுற்றியுள்ள புற்களையும் இலைகளையும் அப்புறப்படுத்தினர். அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே முகிலன் சுய நினைவின்றி மயங்கிக் கிடந்தான். அவனை மறைக்கும் வகையில் காய்ந்த இலைகள் அவனை சூழ்ந்திருந்தன. முகில் என்று கத்திய வண்ணம் அவ்விரு நண்பர்களும் முகிலனை தூக்கி அவனை மரத்தின் ஓரமாக சாய வைத்து முகத்தில் தண்ணீர் தெளித்தனர். ஆனால் முகிலனுக்கோ சுயநினைவு திரும்பவே இல்லை. முகத்தில் கொடூரமான கீறல்களுடன் கை கால்களில் காயங்களுடன் காணப்பட்டான். நகுல், இப்போதைக்கு நாம் இங்கே இருக்கிறது சரியில்லை. நாம் இவனை கூட்டிக்கிட்டே இங்கிருந்து கிளம்புவோம். இல்லைன்னா நமக்கு இதே கதிதான் நினைக்கிறேன் என்றான் அர்ஜுன். அர்ஜுனும் நகுலும் முகிலனை காரில் ஏற்றி ஊரில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவர் முகிலனுக்கு சிகிச்சை அளித்தார். அதன் பின் நகுலனை சந்தித்தார். சார், இவர் உடம்பு ரொம்ப பலவீனமாக இருக்குது. இப்போதைக்கு அவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது. சுயநினைவு எப்போ திரும்பும்னு தெரியல. இதை பார்க்க மனுஷனால் செய்யப்பட்ட காரியம் மாதிரி தெரியல. ஏன்னா இதில் எந்த தடயமும் மனுஷங்களோட மாதிரி தெரியல என்றார். மருத்துவரின் வார்த்தைகள் இனி முகிலன் பேய்ப்பள்ளிக்கு செல்லும் பணியில் ஈடுபட இயலாது என்பதை தெளிவாக நகுலனுக்கு உணர்த்தியது. இந்த விஷயத்தை மைதிலி அறிந்தால் அவளும் நிச்சயம் இந்த பணியிலிருந்து பின்வாங்கி விடுவாள் என்று நகுலன் நன்றாக அறிந்து வைத்திருந்தான். டேய் அர்ஜுன் பேய்ப்பள்ளிக்கு போகிற முன்னாடியே அபசகுணமாக இருக்குடா. நம்ம லிஸ்டில் இருந்து முகிலனும் மைதிலியும் எப்போவோ வெளியாயிட்டாங்க. இனி நாம் 4 பேர் தான் என்றான். ஆமாம், மைதிலி நம்ம கூட வந்தா முகிலனை யார் இங்கேருந்து பார்த்துக்கிறது? சரி பரவாயில்ல விடுடா, நாம் பாதுகாப்பாக இருப்போம் என்றான் அர்ஜுன். நகுலன் மைதிலியிடம் நடந்தவற்றை கூறினான். அவர்கள் நினைத்தபடியே மைதிலி பின்வாங்கினாள். இதோ பாரு நகுல், பேய் பள்ளியா முகிலனான்னு கேட்டா எனக்கு முகிலன் தான் முக்கியம். இனி நான் இதுக்கெல்லாம் வரல, மன்னிச்சிருங்க என்று கூறி தொடர்பை துண்டித்தாள். இதுக்கப்புறம் என்ன என்றான் அர்ஜுன். மைதிலி இங்கே வந்தேன்னா நாம் அந்த கான்வென்ட் பள்ளிக்கு போகிற வேலை தான் என்றான். நாம் உயிரோட வந்தால் சரிதான் என்றான் அர்ஜுன். மாலை பொழுது சாய்ந்தது. என்ன இன்னைக்கு ராத்திரி பள்ளிக்கு போக எல்லாரும் தயாரா என்றான் அர்ஜுன். ஆ தயார் என்றாள் சிவானி. தயாராக தான் இருக்கும் என்றாள் அஸ்வினி. அப்போ வாங்க புறப்படலாம் என்றான் நகுலன். அனைவரும் காரில் ஏறி பேய் பள்ளி என்ற பெயர் பொருந்திருக்கும் கான்வென்ட் பள்ளிக்கு செல்ல ஆயத்தமானார்கள். சிவானியும் அஸ்வினியும் காரில் ஏதோ ஒன்றை கிசுகிசுத்த வண்ணம் இருந்தனர். என்னடி எப்போ சொல்ல போற அவன்கிட்ட? இந்த நேரத்தில் நான் சொன்னா இதெல்லாம் இப்போ முக்கியமான அவன் என்னை கத்துவாண்டி. சொல்லி பாரு, ஒரு வேளை அவனுக்கும் உன்னை பிடிச்சிருந்தா. எல்லார் முன்னாடியும் சொன்னான் அவன் கண்டிப்பாக உன்னோட காதலை ஏற்றுப்பான். ஏற்கனவே இப்படி சொன்னதுக்கு என்னை கழுவி ஊற்றிட்டான், திரும்பவுமா என்றாள். அர்ஜுன் மிகவும் அழகான தோற்றமுடையவன். அதே நேரத்தில் சற்று பயந்த சுபாவம் கொண்டவன். இருப்பினும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் வீரத்துடன் இருப்பான். அவனின் மீது சிவானிக்கு பள்ளி பருவத்திலிருந்தே ஒரு தலைக்காதல் வளர்ந்து வந்தது.
அவளின் உணர்வுகளை அர்ஜுனிடம் அவள் வெளிப்படுத்த முயன்றும் அவள் தோற்றுப்போனாள். அர்ஜுனின் கோபம் சிவானியை அச்சுறுத்தியது. ஒருவேளை தன் காதலை கூறினால் அர்ஜுன் தன் மீது கோபம் கொண்டால் விளைவு மோசமாக இருக்குமே என்று சிவானி அஞ்சினாள். ஆகவே அனைவரின் முன்னிலையும் தன் காதலை சொல்ல முயன்றாள். அஸ்வினியிடம் ஆலோசனை கேட்டாள். முகிலனுக்கு இன்னைக்கு தான் அப்படி நடந்திருக்கு, இதில் நான் வேற அவனோட உணர்வுகளை கெடுக்க விரும்பல அஸ்வினி என்றாள். என்ன சிவானி, ஏதாவது பிரச்சனையா என்று அர்ஜுனின் கேள்வியில் கிசுகிசுப்பை நிறுத்தியவர்கள் தங்களின் 32 பற்களையும் காட்டிய வண்ணம் சூழ்நிலையை சமாளித்தனர். அதுவா அர்ஜுன், சிவானி உனக்கு என்னை பிடிக்குமான்னு என்கிட்ட கேட்குறா, அதான் அதையே உன்கிட்ட கேட்க சொன்னேன் என்று அஸ்வினி சிவானியை கோத்து விட்டாள். அடி பாவி, என்னடி பண்ணி வச்சிருக்க என்று சிவானி அஸ்வினியை திட்டினாள். சிவானி, அஸ்வினி, நகுலன் மற்றும் அர்ஜுன் ஒரு வழியாக கான்வென்ட் பள்ளி வளாகத்தை வந்தடைந்தனர். அமாவாசை இரவென்பதால் சந்திரன் தன் பிரகாசமான ஒளியை இழந்திருந்தான். வௌவால்களின் கூட்டத்திற்கோ அன்றைய தினம் மிகவும் கொண்டாட்டமாக இருந்தது. பள்ளியைச் சுற்றிலும் திசையறியாது வட்டமிட்டுக் கொண்டிருந்தன. அர்ஜுனும் அவனின் நண்பர்களும் தங்கள் காரை பள்ளியின் முன் நிறுத்திவிட்டு ஒருவர் பின் ஒருவராக பள்ளியின் வேலியை நோக்கிச் சென்றனர். அத்தனை நேரம் அமைதியாயிருந்த நாய்கள் அவர்கள் பள்ளியின் வேலியை கை வைத்தவுடன் கூட்டமாக சேர்ந்து ஊளையிட்டன. அர்ஜுனுக்கு அச்சம் தொற்றிக்கொண்டாலும் அவன் தன் தைரியத்தை இழக்காமல் அனைவரையும் வழிநடத்தும் வண்ணம் அவன் முன்னே நடந்தான். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்களா? நம்ம கேமரா, கைத்தொலைபேசி எல்லாம் எதையும் மறக்காதீங்க. நாம் இந்த பள்ளியில் பேயே இல்லைன்னு நிரூபிக்க போகிறோம். அப்போ தான் இந்த பள்ளியில் ஒன்றும் இல்லைன்னு, இதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கைன்னு மக்களுக்கு தெரிய வரும். மாணவர்களும் பள்ளிக்கு போவாங்க என்றான் நகுலன். சிவானியும் அஸ்வினியும் பொருட்களை எடுத்துக்கொண்டு வேலியை நோக்கி நடந்தனர். திடீரென்று யாரோ தங்களை பின்தொடர்வது போல் அவ்விருவரும் உணர்ந்தனர். உனக்கும் அப்படி இருக்கா சிவானி? ஆமாம், எனக்கும் இருக்கு. யாரோ நம்மளை பின்தொடர்ந்து வர்ற மாதிரி தோணுது அஸ்வினி. சரி, பயப்படாத, நாம் அவங்க கூடவே போயிடுவோம். யாரோ நம்ம மேலே இருக்கிற கோபத்தில் கூட நம்மளை பின்தொடர்ந்து நம்ம லட்சியத்தை கெடுக்கலாம் என்றாள் சிவானி. இருவரும் விரைவாக பள்ளிக்குள் நுழைந்தனர். சிவானியும் அஸ்வினியும் பள்ளிக்குள் நுழைந்த அக்கணமே பள்ளியின் வேலி சுயமாக பூட்டிக்கொண்டது. இது என்ன பூட்டிக்கிச்சி? என்னோட காடி சாவி? ஐயோ என்று நகுலன் கத்திக்கொண்டே வேலியை நோக்கி ஓடினான். பள்ளியின் வேலியை வேகமாக பிடித்திழுத்தான். ஆனால் வேலியோ இறுக்கமாக பூட்டிக்கொண்டது. அவர்களால் பள்ளியை விட்டு வெளியே வர இயலாமல் போனது. இதற்கு மேல் அவர்களுக்கே வெளிச்சம் என்னாகும் என்று.